நண்பர்கள், இன்றைக்கி உங்களுக்காக ஒரு புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. சரி, கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு கேட்டால் அதோட டைட்டில் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நமக்கு அந்த இன்ட்ரெஸ்டிங் என்பது லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். எங்கள் வீடு ரொம்ப பெரிய வீடு. எங்கள் வீட்டில் நான், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா 3 பேர் தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். வீடு ரொம்ப பெருசாக இருக்கே, நம்மளும் ரொம்ப தனியாகவே இருக்கோமே, ஒரு மாதிரி பயமாக இருக்கேன்ட்டு யாருக்காவது வாடகைக்கு விடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் வாடகைக்கு விட்டோம். ஆனால் இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு கேட்டால், எங்கள் வீட்டுக்கு மேல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு போகிறதுக்கான வழி வீட்டுக்குள்ளே இருக்க படிக்கட்டு. அதன் காரணமாக வீட்டுக்குள்ளே படிக்கட்டியை அவங்களும் யூஸ் பண்ணிப்பாங்க. நாங்களும் அந்த வீட்டில் தான் வாழ்கிறோம். அவங்களும் வீட்டுக்குள்ளே இருக்க படிக்கட்டு யூஸ் பண்ணி தான் மேலே போவாங்க. எங்கள் அப்பா அம்மா 2 பேரும் ஒரு வேலையாக ஃபாரின் போயிட்டாங்க. அதன் காரணமாக இப்போ கீழ் வீட்டில் நான் மட்டும்தான் வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு வயசு 21. சரி வாங்க வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். வணக்கம் நண்பர்களே, என் பேர் தான் பிரவீன். எனக்கு வயசு 21. எங்கள் அப்பா அம்மா 2 பேரும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. 2 பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுற காரணத்தினால எங்கே போனாலும் ஒன்றா தான் போவாங்க, எங்கே போனாலும் ஒன்றா தான் வருவாங்க. எனக்கு 15 வயசு ஆரம்பிக்கும்போது ஆரம்பித்த பிஸ்னஸ் 18 வயசில் நல்லா பெரிய பிஸ்னஸாக ஆகி எப்போ பார்த்தாலும் வெளியில் தான் அவங்களோட வேலைகள் இருக்கும். சரி, இதை மாதிரியான வாழ்க்கை தான் என்னுடைய வாழ்க்கை. நாங்கள் வாழ்க்கை இப்படி தான் நடத்திட்டுருக்கோம். இப்போது எங்கள் அப்பா அம்மா 2 பேரும் ஃபாரின் போயிட்டாங்க. அவங்க வரத்துக்கு இன்னும் 3 மாதம் ஆகும். எங்கள் வீட்டுக்கு மேல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் வாடகை கூட்டோம். ஏன்னு கேட்டால், நாங்கள் பிஸ்னஸ்லேருந்து வந்த காசை வச்சு ஒரு தடவை தான் வீடு கட்ட போகிறோம், நல்ல வீடாக கட்டுவோம், பெரிய வீடாக கட்டுவோன்ட்டு நல்லா பெருசாக கட்டிட்டோம். கிரவுண்டு ஃபஸ்ட்டு என்னென்னா, கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கு வீட்டுக்குள்ளே படிக்கட்டு வச்சு கட்டுறது தான் மிகப்பெரிய ஒரு தப்பான விஷயங்கள் என்பது எங்களுக்கு அப்போ தான் தெரிய வந்தது. வீடு இவ்வளோ பெருசாக இருக்குது, மேல் ரூம் எல்லாம் சும்மா தான் இருக்குது, நமக்கு பணம் தேவையில்லை, ஆனால் ஒரு துணை என்பது தேவைன்ட்டு இவ்வளோ பெரிய வீட்டில் தனியாக இருந்தால் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் பெரிய பிரச்சனையாகும். ஏன்னா நம்ம 3 பேர் தான் இருக்கோம். யாராவது நம்மளை அடித்து போட்டு நம்ம வீட்டில் இருக்கலாம் பிடுங்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது? நமக்கு யாராவது ரொம்ப ட்ரஸ்டபுளான ஒரு ஆளை நம்ம வாடகைக்கு இருக்க வைக்கணும் அப்படின்னு யோசனை இருக்கும்போது, எங்கள் கம்பெனியில் வேலை பார்த்த ஒரு அக்காவே ஒரு திடீர் கல்யாணம் பண்ணாங்க. அதனால அவங்க வீடு இல்லாமல் ரொம்ப சுற்றிட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ண காரணத்தினால அவங்கள வீடு இல்லைன்னு சுற்றிட்டு இருந்ததை தெரிஞ்சுக்கிட்ட எங்கள் அம்மா, நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு மேலே இருந்துக்கோங்கன்ற மாதிரி எங்கள் அம்மா சொன்னாங்க. மாதிரி அவங்களும் எங்கள் வீட்டுக்கு மேலே தான் வீட்டுக்கு குடி வந்தாங்க. அந்த நேரம் நாங்கள் மேலே ஒரு ஷீட்டு மாதிரி, அதாவது இந்த தர்மாக்கோலை போட்டு மறைச்சி அவங்களுடைய ப்ரைவசி நம்ம தலையிடக்கூடாது, நம்ம ப்ரைவசியில் அவங்க தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இப்படி தான் இருக்க ஆரம்பித்தோம். ஆனால் ஒரு நாள் எங்கள் வீட்டில் ஃபாரின் போயிட்டாங்கன்றது தெரிஞ்சோடனே நான் வீட்டில் தனியாக தான் இருந்தேன். அந்த வீட்டில் அந்த அண்ணனும் எங்கள் அந்த ஆன்ட்டியும் 2 பேருமே தான். என்னென்னா அவங்க கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு வயசு 35, பையனுக்கு வயசு 30. இவங்க 5 வயசு பெரியவங்க. நான் பொதுவாக அப்போலேருந்தே இவங்களை aunty aunty ன்னு கூப்பிட்டதுனால சரி aunty ன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அவங்கள அண்ணன் தான் கூப்பிடுவேன்.
ஆனால் இவங்கள ஆன்ட்டின்னு கூப்பிடுவேன். நல்லதாக வாழ்ந்துட்டு இருந்தோம். ஒரு சந்தோஷமான வாழ்க்கை என்பது எங்களுக்கு இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா பேசுவோம், நல்லா பழகுவோம். பொதுவாக எங்கள் வீட்டில் 2 பேரும் ஃபாரின் போன காரணத்தினால, நான் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் கடையில் சாப்பிட்றதுக்கு யோசிப்பேன்ற காரணத்தினால, அவங்க சமைச்சா அது நல்லா சமைச்சா தருவாங்க. நானும் ஏதாவது வீட்டில் குக் செஞ்சால் அவங்களுக்கு போய் தருவேன். இந்த மாதிரியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் ஒரு நாள் அவங்க வீட்டில் ஏதோ பிரச்சனை நடந்துட்டு இருந்தது. நானும் அந்த நேரம் வீட்டில் தான் இருந்தேன். ஏதோ ஒரு அவசரத்தில் அவர் கிளம்பி போயிட்டாரு. அப்போ தான் நான் வந்து போய் கேட்டேன், "aunty ஆச்சு, என்ன பிரச்சனை உங்கள் 2 பேருக்குள்ள இவ்வளோ பிரச்சனை நடந்துக்குதே, இந்த மாதிரிலாம் நீங்கள் நடந்துக்கிட்டது இல்லையேன்னு கேட்கும்போது தான் சொன்னாங்க, எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொல்லட்டுமா அப்படின்னாங்க. ஆனால் யாருக்கிட்டேயும் நீ இதை சொல்லக்கூடாதுன்னு சத்தியம்லாம் வாங்கிக்கிட்டாங்க. அப்போ சொல்லும்போதே அவங்க அந்த ஒரு விதம் எனக்கு தெரிஞ்சது. சரி நான் சொன்னேன், சொல்லுங்க aunty, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நீங்கள் ஆனால் என்கிட்ட கண்டிப்பாக சொல்லலாம் ரகசியத்தை, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு, சரி என்ன தான் சொல்லுங்கன்னு. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அண்ணன் வந்து டெய்லி ஆஃபீஸ் காலையில் போகிறாரு, நைட்டு தான் வராரு, வந்துட்டு தூங்குறாரு அப்படின்னாங்க. எனக்கு அப்போ அதை புரிஞ்சிக்க தெரியல. சரி நானும் அதை பெருசாக தூங்குறாரு தானே, இல்லை என்ன aunty இதுக்கு இருக்குது, இதுக்கு ஏன் aunty நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் சொல்கிறாங்க, உனக்கு ஏதாவது புரியுதா புரியலையா? தூங்குறாருன்னா தூங்குறதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன்னு தெரியலையா அப்படின்னாங்க. இல்லை aunty எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது தலையிலே கொட்டி, எனக்கு வந்து இந்த மாதிரியான ஆசைகள்லாம் இருக்குது. ஆனால் ஆசைகளை தீர்த்திருக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை. நான் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு நினச்சேன். எனக்கு வரவர் ஆனால் அவர் இந்த மாதிரி இல்லை. எனக்கு யாராவது இப்போ ஒரு ஆள் தேவை அப்படின்ட்டு என்கிட்ட கேட்டாங்க. நான் என்ன aunty இப்படி சொல்கிறீங்க, என்ன திடீர்னு ஆள்லாம் கேட்குறீங்க? இது வந்து அவருக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்? உங்களோட ஆசைகளை பார்க்குறீங்களே, அவரோட கஷ்டங்களை நீங்கள் பார்க்குறீங்களான்ற மாதிரி நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் இல்லை, எனக்கு நீ ஏதாவது ஒரு ஆள் வேணும், இல்லைன்னா நீயே வா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், aunty என்ன இப்படி பேசுகிறீங்க? எங்கள் அம்மா வந்து உங்களை நம்பி தான் வாடகைக்கு வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் போய் என்கிட்ட இப்படி கேட்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டேன். சரி நானே அப்புறம் ரொம்ப நேரம் யோசித்து, வெளியிலலாம் யாரும் ஆள்லாம் கூப்பிட்டு வர முடியாது, வேணாம், நானே உங்களுக்கு என்னென்ன உதவி தேவைப்படுதோ அதை நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க ரொம்ப சிரிச்சுக்கிட்டு, "அப்பா நீ செய்றியா?" அப்படின்னாங்க. சரி aunty நான் உதவி செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, அவங்க வந்து எனக்கு இந்தந்த மாதிரியான ஆசைகள்லாம் இருக்குது, உனக்கு என்னென்ன மாதிரியான ஆசைகள் இருக்குது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இந்தந்த மாதிரிலாம் ஆசைகள் இருக்குது aunty அப்படின்னு நானும் சொன்னேன். அவங்க சொன்னாங்க, சரி நம்ம எப்போ பண்ணலாம் என்ன ஏதுன்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நம்ம ஒரு வாரத்துக்கு அப்புறம் பண்ணுவோம். நான் இப்போ வெளில போகிறேன் பிஸ்னஸ் விஷயமா, அப்பா அம்மா 2 பேரும் இல்லை, நான் வெளில போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். அதுக்கப்புறம் திடீர்னு அவங்களோட கணவருக்கு ஒரு நாள் விபத்து ஏற்பட்டுருச்சு. இவர் பைக்கில் போயிட்டு இருந்தார். பின்னாடி அந்த காருக்காரங்க இவரை முட்டி பெரிய பிரச்சனையாகி காலில் ஃப்ராக்சர் ஆகி அவர் வீட்டில் படுத்துட்டார். வீட்டில் படுத்த காரணத்தினால அவருக்கு எப்போதுமே மனைவி என்பது ரொம்ப பக்கத்தில் இருந்தே ஆகணுன்ற ஒரு கட்டாயம் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. சரி, நான் வந்து அப்போ கேட்டாங்க திரும்பி, "டேய் இந்த மாதிரி அவர் இப்போ விபத்தாயிடுச்சு. அவர் வீட்டில் இருக்கார். இப்போல்லாம் எதுவும் பண்ண முடியாது. நம்ம வேணா அப்புறமா பண்ணிப்போமா?" அப்படின்னு கேட்டாங்க. Aunty இப்போ எனக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தான் எதுவாக இருந்தாலும் உங்களுக்காக தான் நான் வந்து எல்லாத்தையும் ஒத்துழைச்சி போகிறேன். நீங்கள் தான் எதுவாக இருந்தாலும் சொல்லணும்னு சொல்லிட்டு நான் அதோட அதை அன்னைக்கு விட்டுட்டேன். அப்போ வந்து அவர் ரொம்ப ஃபீலிங் பண்ணி இவங்ககிட்ட பேசியிருக்காங்க. நீ வந்து என் மேலே பாசம் இல்லை அப்படி அது இதுன்ட்டு. ஏன்னா நான் தான் இந்த விஷயத்த அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அவர் கண்டிப்பாக உங்கள் மேலே பாசமாக இருப்பார். ஆனால் அவங்க அன்னைக்கு கேட்கவே இல்லை. இப்போ நான் சொன்னதை அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதன் காரணமாக அவங்க 2 பேரும் அதுக்கப்புறம் கொஞ்சம் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனாலும் ஒரு நாள் வந்து என்கிட்ட திரும்பி கேட்டாங்க, இந்த மாதிரி அவருக்கு இப்போ கால் சரியாயிடுச்சு, அவர் வேலைக்கு போயிட்டாங்க, வந்து வீட்டுக்கு வரியான்ற மாதிரி அப்பயும் கேட்டாங்க. நான் கேட்டேன், ஏன் aunty என்ன aunty பிரச்சனை? நல்லா தானே வாழ்க்கை போயிட்டு இருந்தது, என்ன aunty அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் கூப்பிட்டு திரும்பி சொன்னாங்க, அவர்லாம் வந்து அந்த அளவுக்குலாம் இல்லை, எனக்கு வந்து கண்டிப்பாக இப்போ தேவை அப்படின்னு சொல்லும்போது தான், அந்த நேரம் நான் ஒரு பெண்ணோட ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன். அப்போ வந்து எனக்கு அந்த பெண்ணுக்கு துரோகம் பண்ண தோணல. ஏன்னா அன்னைக்கு நான் வேணும்னு தான் சொன்னேன். ஆனால் அந்த நேரம் எனக்கு அந்த பெண்ணுக்கு துரோகம் பண்ண மனசு வராத காரணத்தினால நான் சொல்லிட்டேன், aunty நல்லா தான் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க, நீங்கள் வாழுங்க. நான் வந்து ஒரு பெண்ணோட இப்போ இதில் இருக்கேன். நாளைக்கு நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். இப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் இப்போ உங்கள் கூட இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபட்டால் தப்பாக இருக்கும். அந்த பெண்ணுக்கு நான் துரோகம் செய்கிற மாதிரி ஆயிரும். அதனால் கண்டிப்பாக இதற்கான இது என்கிட்ட கிடையாது aunty அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இவ்வளோ உண்மையாக இருக்க நீ ஒரு பொண்ணுக்கு, ஆனால் நான் வந்து இவருக்கு உண்மையாக இல்லை, எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே நான் இந்த மாதிரி கேட்க மாட்டேன், எனக்கு இனிமேல் என் கணவர் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கப்புறம் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.